இந்திய அரசியலமைப்பின் Article 30 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். சிறுபான்மையினரின் கல்வி உரிமைகள். Right of minorities to establish and administer educational institutions. இந்தியாவில் உள்ள மதம் அல்லது மொழி அடிப்படையிலான சிறுபான்மையினருக்கு தங்கள் சொந்த கல்வி நிறுவனங்களை உருவாக்கவும் நிர்வகிக்கவும் உரிமை வழங்குகிறது. சிறுபான்மையினருக்கு தங்கள் மதம் அல்லது மொழி அடிப்படையில் சொந்த கல்வி நிறுவனங்களை நிறுவும் உரிமை உண்டு. உதாரணம்: முஸ்லிம் சமுதாயம் முஸ்லிம் பள்ளி தொடங்கலாம். கிறிஸ்தவர் தங்களுக்கு பள்ளி, கல்லூரி அமைக்கலாம். மலையாளி பேசும் சிறுபான்மையினர் தங்கள் மொழியில் பள்ளி நடத்தலாம். அரசு ஒரு சிறுபான்மையினர் நடத்தும் கல்வி நிறுவனத்தை கைப்பற்றினால், acquire செய்தால், நியாயமான இழப்பீடு (compensation) வழங்க வேண்டும். இதை சரியான முறையில் செய்ய வேண்டும்; இல்லையெனில் அது சட்டவிரோதமாகும். இந்த உட்பிரிவு 44வது திருத்தச் சட்டம் மூலம் சேர்க்கப்பட்டது. அரசு நிதி உதவி அளிக்கும்போது, ஒரு கல்வி நிறுவனம் சிறுபான்மையினரால் நடத்தப்படுகிறது என்பதற்காக அந்த உதவியை மறுக்க முடியாது. உதாரணம்: ஒரு கிறிஸ்தவ பள்ளி அரசு உதவியை பெற, அது சிறுபான்மையினர் நடத்தும் பள்ளி என்பதற்காக அரசு தன் உதவியை மறுக்க அதிகாரம் இல்லை. இறுதியாக, Article 30 சிறுபான்மையினருக்கு தங்களது சொந்த கல்வி நிறுவனங்களை அமைப்பதற்கும் நிர்வகிப்பதற்கும் உரிமை அளிக்கிறது. மேலும் அரசு உதவியை சமமாக பெறும் உரிமையும் காக்கப்படுகிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.